அன்பு தேசம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சாமானியனுக்கும் சம உரிமை வேண்டும். அதுதான் எங்கள் லட்சியம். வெற்றி நிச்சயம். அன்பு தேசம்.
வணக்கம் மக்களே, அன்பாய் இருப்போம், அறிவாய் நடப்போம். நம்ம அரசியல் களத்துல எவ்வளவு விஷயங்கள் எப்படிலாமோ போயிட்டு இருக்கு, சூழ்நிலைகள்லாம் மாறி மாறுது அப்படின்லாம் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி வரிசையில நம்முடைய வைகை புயல் வடிவேலு, எட்டனா இருந்தா எட்டூரு எம்பாட்ட கேக்கும், பத்தனா இருந்தா பத்தூரு எம்பாட்ட கேக்கும், ஏ வட்டையோ குட்டையோ ரொட்டையோ ஊரே ரெண்டு பட்டு போகும், நாடே ரெண்டு கெட்டானாகும். அந்த மாதிரி பாடிய வடிவேலு அவர்கள் நம்முடைய உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாளைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பேச்சு பேசியிருக்காரு. அவர் எப்படி பேசியிருக்காருன்னா, திமுகவை மறைமுகமாக கிண்டல் பண்ற விதமாக, திமுக வாக்குகளை சிதறடிக்கின்ற விதமாக, திமுகவை கேலி செய்வது போல பேசியிருக்காரு. ஏன்னா ஒரு கட்சிக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு கட்சியை ஒரு கூட்டத்தை ரெடி பண்ணுவாங்க. இவர் வந்த உடனே கூட்டத்தை பார்த்துட்டு நம்ம கலராதான் இருக்கு, ஏன் டார்பாவே திமுக கலர்ல கொடிய போட்டு டார்பா போட்டாங்களா, இல்ல கொடையே திமுக கொடையெல்லாம் அங்கங்க நட்டு வச்சுட்டாங்களா? அவர் சொல்றாராம், கொடை எல்லாமே நம்ம கலராதான் இருக்கு, அப்ப மக்கள்லாம் இல்லையா, கொடை மட்டும்தானா அப்படிங்கிறதையும் ஒரு வித்தியாசமா இதுல குத்தி காட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, ஓ கொடைக்குள்ள இருக்கீங்களோ, கொடைக்குள்ள இருக்கீங்களோ, இதெல்லாம் நம்ம எல்லாம் பார்க்கக்கூடியதுல்ல, நம்ம எல்லாம் பார்க்கக்கூடிய விஷயம்ல அப்படின்னு பேசியிருக்காரு நம்ம அண்ணன் வடிவேலு. வடிவேலு அண்ணன்ட்ட சொல்றதுக்கு என்னன்னா, அந்த காலத்துல விஜயகாந்த் அவர்கள் தான் வடிவேலை தமிழகத்துல ஒரு நல்ல நடிகனா, ஒரு நகைச்சுவை நடிகனா அறிமுகப்படுத்தியது யாரு? விஜயகாந்த் அவர்கள். அவர்களையே கைக்கூலி வாங்கிக்கிட்டு என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் பேச முடியுமோ, எவ்வளவு கொச்சையா பேச முடியுமோ அவ்வளவு தூரம் பேசினார். கேப்டனா, கேப்டன்னா எதுக்கையா கேப்டனு? எப்பவும் தண்ணிலே இருக்கிறவனுக்கு பேரு கேப்டன்ல. அவர் சொல்றாராம், தண்ணிய தண்ணிய போட்டுக்கிட்டே இருக்கவனுக்கு பேரு கேப்டன் இல்ல, தண்ணிக்குள்ள கடல்ல இருக்கவனுக்கு பேரு தான் ஏன் கேப்டன் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் ஒரு விஜயகாந்த் வந்து ஒரு சாதாரண மனிதனா சொல்லுங்க? விஜயகாந்த் வந்து அவர் கருப்பாக இருந்தாலும் கருப்பு தங்கம் தான் அவரை சொல்லணும். மனிதர்களை மதிக்கின்ற விதமாக இருந்தாலும், நேசிக்கிற விஷயம் விஷயமா இருந்தாலும், எல்லா விஷயத்திலையும் ஒரு சரியான தமிழகத்துக்கு கிடைத்த ஒரு கருப்பு தங்கம் தான் நம்முடைய விஜயகாந்த் அவர்கள். அவர்களை எவ்வளவு தூரம் பேச முடியுமோ அவ்வளவு தூரம் இழிவா பேசிக்கிட்டு அவர் செய்த நன்றியை மறந்து உன்னுடைய சுயநலத்திற்காக எதையும் செய்கின்ற வடிவேலு சொல்றதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறாங்கன்னா எப்படி இருக்கு தெரியுமா? கேட்கிறவன் கேனையா இருந்தா கேட்கிறவன் கேனையா இருந்தா கே ஆர் ஜி விஜயா கொண்டையில கே டிவி தெரியுமா? மனோரமா கொண்டையில மக்கள் டிவி தெரியுமா? இந்த மாதிரி இருக்கு அவர் பேசுற கதை. இப்படிப்பட்ட மனிதர்களை தமிழக மக்கள் எந்த வகையில் மதிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அடுத்தால உதயநிதிக்கு வயசு இன்று உதயநிதி விழா கொண்டாடும் ஐம்பத்தி எட்டாவது விழா கொண்டாடும்னு சொன்னோடனே நம்முடைய பொய்யாமொழி அவர்கள் நாற்பத்தி எட்டுங்கிறார். ஆஹ் ஐம்பத்தெட்டு ஏன் வயசு ஏன் வயசு ஆஹ் தம்பிக்கு நாற்பத்தி எட்டுங்கிறார். அடுத்தால ஆஹ் ஐம்பத்தி ஒன்பதாவது வயதை அடியெடுத்து வைக்கும் அப்படிங்கிறாரு. அப்பவும் உதய பொய்யாமொழி சொல்றாரு நாற்பத்தி ஒன்பதுங்கிறார். ஆஹ் பாத்தியலா பாத்தியலா நான் மறந்துட்டேன், பாத்தியலா இப்ப சொல்றது சரிதானே அப்படிங்கிறாரு. இதெல்லாம் வந்து இப்படி ஒரு பேசும்போது ஒரு சில பாடல் படிக்கிறாரு, பாடுறாரு. நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடுராஜா அந்த மாதிரி பாட்டுல ஒரு சில வரிகளை அவர் பாடுறாரு. அந்த பாட்டெல்லாம் நம்ம பாட வேண்டியதில்லை, பாடுறாரு. அந்த பாட்டை பாடும்போது அவர் சொல்றாரு, பாட்டு பாடிட்டு இருக்கும் போதே நம்ம பக்கத்துல இருந்து நம்ம ராஜா அண்ணன் இருக்காருல்ல, நம்ம ராஜா அன்பு அண்ணன் ராஜா இருக்காரு, அவர் அப்படி கையில அப்படி குத்துறாரு, கோபத்துல இருக்காரு. ஏண்டா இவனை பேச வச்சோம், உள்ள ஓட்டை கெடுத்துருவான் போல இருக்கே, நமக்கு கிடைக்கிற வாக்கு பிரிச்சிருவான் போல இருக்குன்னு அவர் வெப்பாளத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் இவர் வடிவேல் சொல்றாரு, அப்படி இப்படின்னு சொல்லி திமுகவை எந்த வகையிலெல்லாம் இவரு இது பண்ணணுமோ அவ்வளவு தூரம் பண்றாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் அடு தொடர்ந்து ஆட்சியை பிடிக்கணும், பல சீட்டுகளை வாங்கணும்னு சொன்னா வடிவேல் மாதிரி வடிவேல் மாதிரி ஒரு சில ஜோக்கர்களை, வடிவேல் வந்து ரியல்ல காமெடி, ரியல்ல அடி காமெடின்னு சொன்ன மாதிரி அந்த மாதிரி வடிவேலை எல்லாம் நீங்கள் கட்சியில பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வாக்கு சரி வாக்குகளை வாக்கு சரிவை கண்டிப்பாக சந்திக்கும். இதை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமைகள் பார்த்து தெளிந்து செயல்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நாளை உங்களையே, திராவிட முன்னேற்ற கழகத்தையே இன்னும் ஆறு மாதம் கழித்து அவர் உங்களையும் குறை சொல்லுவார். இவர் நன்றி என்பதற்கு என்ன என்று கேட்கின்றவர் சுயநலம் உள்ள வடிவேல் அவர்கள். அப்படிப்பட்ட மனிதரை நீங்கள் சரியாக, அப்படிப்பட்ட மனிதரை பக்குவமாக பக்கத்தில் வைத்துக் கொள்வது உங்களுக்கும் உங்கள் கட்சிக்கும் நல்லது என்பதுதான் என்னுடைய அன்பான பாசமான பணிவான கருத்து. இந்த இடத்துல நம்முடைய கலைஞர் அவர்கள் இருந்தால் என்ன சொல்லியிருப்பார்?
தம்பி வடிவேலு, அன்பு தம்பி வடிவேலு பேசும்போதெல்லாம் தெரிகிறது, எழுத்துக்கும் இசைக்கும் வித்தியாசம் உண்டு என்று சொன்னாலும் திராவிடத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கென்று, திராவிட முன்னேற்ற கழகத்தை வாக்கை கெடுப்பதற்கென்று வந்திருக்கிறாய் வடிவேல் அவர்களே என்றுதான் நான் நினைக்கின்றேன். நீங்கள் சொன்னீர்களே, வெற்றி இருநூறு ஜெயிப்பது வெற்றி நிச்சயம், இருநூறுக்கு மேல் வெல்வதே நிச்சயம்னு சொன்னீங்களே, வேற ஒண்ணும் இல்ல, இருநூறு சீட்டு ஜெயிப்பதுதான் லட்சியம், இருநூறுக்கு மேல் கிடைப்பது லட்சியம் என்று சொல்லிக்கொண்டு வடிவேல் அவர்கள் அப்படி ஒரு நக்கலான சிரிப்பை சிரித்திருப்பார். இந்த சிரிப்பின் அர்த்தம் என்னன்னா தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஏன்னா அவர் ஒரு உள்நோக்கம் வச்சு, வடிவேல் எப்பவுமே வந்து ஒரு சில விஷயத்தை வந்து உள்நோக்கம் வச்சு குத்துவாரு. அந்த மாதிரி திமுக வாக்குகளை அப்படியே சிதறடிக்க பிளான் பண்ணி வந்திருக்க வடிவேலை நீங்கள் திமுக திராவிட முன்னேற்ற கழகம் சரியாக அதை அவரை அனுசரித்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் அவரை விரட்டி அடிப்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நல்லது என்று என் நம்முடைய என்னுடைய சார்பாக, சாமானிய மக்களின் சார்பாகவும் உங்களிடம் அன்போடும் பாசத்தோடும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.